Booth level agents பற்றி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா நேற்றுக்கு, அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி சொல்கிறேன். நூற்றி இருபது லட்சம் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல வந்து என்னென்ன கிளைம்ஸ் இருக்குது, அப்ஜெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு எல்லாம் பார்க்குறது தான் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸோட வேலை. இதை அரசியல் கட்சிகள் கவுண்டர் செக் பண்ணுறதுக்கு தான் booth level agents இருக்காங்க. இது வந்து அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம், இந்திய மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, உரிமை அப்படின்னு நான் சொல்வேன். இப்போ அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது பீப்புள் வித் டிசபிலிட்டி. அவங்களுக்கு உடலில் பிரச்சனை இருக்கா, அவங்க கை காலில் பிரச்சனை இருக்கா, கண் தெரியாதவங்களா இருக்காங்களா, அதெல்லாம் பார்க்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பூத் நிலை முகவர் இப்படி எத்தனை பேர் அந்தந்த கட்சியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வாக்காளர்களாகிய நாமும் பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன் அப்படிங்கிறத நம்ம அடுத்த ரீலில் பார்க்கலாம். நன்றி.